அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube channel MAWS மூலமாக வெளியாகக்கூடிய ஒவ்வொரு அறிவிப்புகளையும் நம்ம முழுமையாக வீடியோவாக அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா, இது வரைக்கும் அவங்க வந்து வெளியிட்ட இந்த ஜேஇ ஏஇன்னு சொல்லி இன்ஜினியரிங் மற்றும் சானிட்டரி இன்ஸ்பெக்டர் சம்மந்தமான வேலைவாய்ப்புகளுக்கான அறிவிப்பு வெளியாகி அந்த எல்லா ஸ்டெப்பும் முடிஞ்சு இப்போ போஸ்டிங் போடக்கூடிய இதில் வந்து நிற்கிது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா, அடுத்து வந்து நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம் ஒரு 2 நாளைக்கு முன்னால். அடுத்த விரைவில் வந்து இவங்க மூலமாக வந்து இன்னொரு வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு வெளியாகும் அப்படின்னு போட்டிருந்தோம். அதுக்கு நிறையா பேர் என்ன ப்ரூஃப் இருக்குது, என்ன ப்ரூஃப் இருக்குது அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இவர் வந்து எல்லாட்டையும் ப்ரூஃப் கேட்குறாரு, ஆனால் இவர் போடுற வீடியோவுக்கு என்ன ப்ரூஃப் இருக்குது அப்படின்னு கேட்டாங்க இல்லையா? நம்ம வீடியோ அப்லோடு பண்ணது 21க்கு, அதாவது ஏப்ரல் 19, 20 நான் வீடியோ அப்லோட் பண்ணிட்டோம். அடுத்த போஸ்டிங்க்கான பணி நியமனம் பண்ணக்கூடிய வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு வெளியாகும் அப்படின்னு நம்ம வீடியோ போட்ட அடுத்த நாள் தான் இந்த ஏப்ரல் 21 நேற்று வந்து அவங்க வந்து அடுத்த கட்டமாக வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு வெளியாக போகுது அப்படிங்கக்கூடிய அறிவிப்பை வந்து அவங்க வந்து பேப்பரில் வெளியிட்டிருக்காங்க. ஸோ நம்ம சொல்லக்கூடிய தகவல் எல்லாமே ப்ராப்பராக இருந்தால் தான் நம்ம வீடியோவை அப்லோட் பண்ணுவோம். இம்ப்ராப்பராகவோ வாய்மொழியாகவோ வரக்கூடிய தகவல்களை நம்ம வீடியோவை அப்லோட் பண்ணணும்னு நமக்கு அவசியம் இல்லை, நமக்கு தேவையும் இல்லை. நம்ம வந்து நம்ம வரக்கூடிய தகவல்களை ஷேர் பண்ணுறதுக்கான ஒரு இதான் நம்ம வச்சுருக்கோம் சேனல். மற்றபடி வந்து டெய்லி ஒரு வீடியோ பண்ணணும், டெய்லி ஒரு கண்டென்ட் கிரியேட் பண்ணணும் அப்படின்னு நமக்கு அவசியம் இல்லை. நமக்கு அது பர்சனல் வேலையும் இல்லை. நம்மளுடைய வேலை வேறு. நமக்கு வரக்கூடிய உண்மையான சோர்ஸை வீடியோவாக அப்லோட் பண்ணுறோம், அவ்வளோதான். அப்போ அவங்க என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா, நகராட்சி மாநகராட்சியில் காலியாக உள்ள பணியிடங்களை மீண்டும் இவங்களே என்ன பண்ண போகிறாங்க, டைரெக்டாக போஸ்டிங் போட போகிறாங்க. ஓகேங்களா? ஸோ அதில் என்ன பார்த்தீங்கன்னா, இந்த முனிசிபாலிட்டியில் அப்புறம் வந்து இந்த அசிஸ்டண்ட் எக்ஸாமும் ரைட்டர் போஸ்ட்டும் நேர்முக எழுத்தர் அந்த போஸ்ட்டும் junior assistant, revenue assistant, typist, அப்புறம் வந்து ஸ்னோ டைப்பிஸ்ட்டு, அப்புறம் வந்து சூப்பர்வைசர், ஃபீல்டு அசிஸ்டண்ட்டு, அப்புறம் வந்து பம்ப் ஃபிக்சரு கிரேட் 2, அப்புறம் எலக்ட்ரீஷியன் கிரேட் 2, இந்த பணிகளுக்கான நியமனங்களை வந்து அப்பாயின்மெண்ட் பண்ண போகிறாங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா, மொத்தம் ஒவ்வொரு முனிசிபாலிட்டி வாரியா ஒவ்வொரு டவுன் வாரியா எவ்வளவு வேக்கண்ட் இருக்குது அப்படிங்கிறத என்ன பண்ணுறாங்கன்னா, பதவி உயர்வுலாம் போகிறாங்க இல்லையா, அது இல்லாமல் எவ்வளவு வேக்கண்ட் இருக்குது அப்படிங்கிறத ஃபுல்லாக அந்தந்த டிபார்ட்மெண்ட்லேருந்து கலெக்ட் பண்ணி அதுக்கப்புறம் அந்தந்த அந்த போஸ்ட் வந்து என்ன கம்யூனிட்டி, அதை எப்படி அவங்க வந்து ஒதுக்கீடு பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயில்டு இதை நம்மளுடைய எம்ஏ உடைய டேரக்டருக்கு வந்து டேரக்டர் வந்து எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயும் ஒவ்வொரு முனிசிபாலிட்டி டவுனுக்கு உங்கங்க ஆஃபீஸில் எவ்வளோ வேக்கன்ட் இருக்குது அப்படிங்கிற டீட்டெயிலை வந்து கலெக்ட் பண்ணி அனுப்புங்க அப்படின்னு போட்டிருக்காரு. ஒரு ஆர்டர் போட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்த பட்டியலை சம்மந்தப்பட்ட முனிசிபாலிட்டியில் உள்ள கமிஷனர் அல்லது டவுனில் உள்ள கமிஷனர் இவங்க என்ன பண்ணணும், அந்த ப்ராப்பராக செக் பண்ணி அதை கலெக்ட் பண்ணி ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேருந்து ஒவ்வொரு ரீஜியன் அளவில் எவ்வளோ போஸ்ட் இருக்குது அப்படின்னு அங்கே அனுப்பிச்சி வச்சு அந்தந்த ரீஜனில் உள்ள வேக்கன்சி வந்து நம்ம சென்னையில் உள்ள டிபார்ட்மெண்ட்டுக்கு போகும். அப்படி அவங்க போகும்போது அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இதனை அவங்க கொடுத்த அந்த வேக்கன்சி டீட்டெயில் அடிப்படையில் ஒரு டீட்டெயில் ஒரு லிஸ்ட் ரெடி பண்ணி அதை பேஸ் பண்ணி எவ்வளோ வேக்கண்ட்டுக்கான கால்ஃபர் பண்ணலாம் அப்படிங்கக்கூடிய லிஸ்ட்டு போய்கிட்டு இருக்கு. ஸோ கூடிய சீக்கிரமே இந்த மாநகராட்சி நகராட்சியில் உள்ள நேரடி நியமன அப்பாயின்மெண்ட் வந்து வெளியாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 2026 எலெக்ஷன் வரனால அதுக்கு முன்னாலேயே ஆயிரக்கணக்கான பேருக்கு அப்பாயின்மெண்ட் பண்ணக்கூடிய அறிவிப்பு வெளியாகும் அப்படின்னு இவங்க சொல்றாங்க. இப்போ நமக்கு தெரிய வேண்டியது என்ன அப்படின்னா, டவுட்டு என்ன இருக்கு அப்படின்னா, இந்த போஸ்டெல்லாம் போடுறாங்க இல்லையா, இது வந்து திரும்ப டிப்ளமோவுக்கு BEக்கு வேக்கண்ட் வருமா, இல்லை இது வந்து நான் டெக்னிக்கலாக தான் அந்த போஸ்டிங் போடுறாங்க சார், அப்போ டிப்ளமோ BEக்கு வருமானா? கண்டிப்பாக டிப்ளமோவுக்கும் BEக்கும் போஸ்டிங் வரும், அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. ஏன் அப்படின்னா அவங்க சொன்னது என்ன அப்படின்னா, 3000க்கு மேற்பட்ட பணியிடங்கள் வரும் தான் அந்த கவர்மெண்ட் வெளியிட்ட அறிவிப்பில் இருக்குது. கடந்த ஆண்டு வெளியான அறிவிப்பில் 3000க்கு மேற்பட்ட பணியிடங்கள் தான் வரும்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த அசிஸ்டண்ட்டு, டைப்பிஸ்ட் இந்த போஸ்டெல்லாம் 2000க்கு மேலே 2104க்கு மேலே தான் இருக்கும்னு சொல்கிறாங்க. அப்போ மீதமுள்ள 1000க்கு உள்ள போஸ்ட் வந்து நம்மளுடைய டிப்ளமோ BE லெவலில் உள்ள போஸ்டிங்காக இருக்கலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ 2100 பணியிடங்கள் நிரப்பப்படும் அப்படின்னு தான் நேற்று முன்தினம் வெளியான அந்த இதில் வந்து நம்ம ஒரு வீடியோ போட்டோம் இல்லையா, அதை போட்டிருக்காங்க. அப்போ 2100ங்கிறது நேற்று முன்தினம் அசம்பிளியில் வந்து மேம் பேசும்போது இன்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. அந்த வீடியோ வந்து எல்லாரும் பார்த்துருப்பீங்க. ஆனால் கடந்த ஆண்டு வெளியான அறிவிப்பில் 3000க்கு மேற்பட்ட பணியிடங்கள் நிரப்பப்படும் அப்படின்னு தான் போட்டிருக்காங்க. அப்போ இந்த அசிஸ்டண்ட்டு, டைப்பிஸ்ட்டு இந்த மாதிரி போஸ்டெல்லாம் ரொம்ப நாள் ஃபில்லப் பண்ணாமல் பெண்டிங்காகவே இருக்கு இல்லையா? ஸோ அதையும் இப்போ ஃபில்லப் பண்ண போஸ்டிங் போக மேற்கொண்டு காலியாக உள்ள பணியிடங்களை என்ன செய்வாங்கன்னா சேர்த்து வச்சு ஃபில்லப் பண்ணுவாங்க. ஏன் அப்படின்னா அடுத்த ஆண்டு எக்ஸாம் வர அடுத்த ஆண்டு வந்து இந்த ஓட்டிங் வரனால அதுக்கு முன்னாலேயே வந்து ஃபில்லப் பண்ணணும்னு நினைப்பாங்க. இதுதான் இது. ஸோ அதனால் மிக விரைவில் இது குறித்த அப்டேட் வரலாம், வெயிட் பண்ணுங்க. அப்போ இன்னொன்று என்ன அப்படின்னா, ஏற்கனவே நடந்து முடிந்த அந்த எக்ஸாமுடைய அப்பாயின்மெண்ட் ஆர்டர் விரைவில் கொடுத்துருவாங்க. அது கொடுக்காம இதுக்கான கால்ஃபர் வெளியே வராது. புரிஞ்சுங்களா? இதுக்கான கால்ஃபர் வெளியே வரப்போகுது அப்படின்னா அந்த அந்த நடந்து முடிந்த அந்த எக்ஸாமுடைய ரிசல்ட்டு அப்பாயின்மெண்ட் ஆர்டரு கூடிய விரைவில் வழங்க போகிறாங்கன்னு தான் உண்மை. ஒரு கால்ஃபர் நடக்கும்போது, நடந்து முடிஞ்ச போது அது ஃபுல்ஃபில் ஆகாமல் இன்னொரு கால்ஃபர் பண்ண மாட்டாங்க. அதனால கூடிய விரைவில் இதுக்கான கால்ஃபர் வரும் அப்படிங்கிறது தான். இதுக்கான கால்ஃபர் வரும்னு சொல்கிறாங்க அப்படின்னா, ஏற்கனவே நடந்து முடிந்த அந்த நம்மளுடைய டிப்ளமோ BE லெவலில் சானிட்டரி இன்ஸ்பெக்டர் போஸ்டுடைய அந்த அப்பாயின்மெண்ட் ஆர்டரு விரைவில் வழங்க போகிறாங்கிறது தான் ஒரு உண்மை. புரிஞ்சுங்களா? அதனால் நம்ம ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுறோம்னா அது ப்ராப்பராக இருக்கும், அதில் எந்த வித மாற்றமும் இல்லை. அதுக்கு நிறைய இது இருக்குது. நம்ம வீடியோ அப்லோடு பண்ணது 19ல் 20களில், வெளியே வந்தது 21ல். ஓகேங்களா? ஸோ இதை மட்டும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. என்ன நடக்குதோ, என்ன என்ன நடக்க இருக்கோ, நமக்கு வரக்கூடிய சோர்ஸ் உண்மையா அப்படின்னு செக் பண்ணி தான் நம்ம வீடியோ அப்லோட் பண்ணுறோம். அதனால் வந்து அதை வந்து நீங்கள் பாருங்கள், பார்க்காம போங்க, அது அடுத்தபட்சம். நம்மகிட்ட கேள்வி கேட்குறாங்க, நம்ம வந்து அவங்க வீடியோ அப்லோடு பண்ணுறோம். இதில் எந்த விதமான வந்து இதுவுமே கிடையாது. வெயிட் பண்ணுங்கள், யாரும் ஒன்றும் ஃபீல் பண்ண வேணாம். சீக்கிரம் வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுப்பாங்க. அடுத்த கட்டமான இதுக்கான அறிவிப்பு வெளியாகும். ஓகேங்களா? Thank you.